சிறை அற்புதமான ஒரு திரைப்படம். இந்த வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆகி வெற்றி நடை போடுது அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப பிரமாதமான ஒரு திரைப்படம். ஒரு திரைப்படத்திற்கு ரொம்ப முக்கியமான ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு காட்சி அமைப்பும் அந்த படத்தில் 2 மணி நேரம் 7 நிமிஷம் அந்த படம் 2 மணி நேரம் 7 நிமிஷத்தில் ஒரு சீன் கூட எனக்கு வந்து தேவையில்லாத சீனாக அதில் தோணவே இல்லை. அதில் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் அந்த காட்சி அமைப்புகளில் அசத்திருந்தாப்புல அருமையான கதை, தமிழ் பிரமாதமாக அந்த கதையை வந்து கொண்டு போயிருந்தார். தமிழ் சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா 75 வருட தமிழ் சினிமாவில் எந்த கதையெல்லாம் ஜெயிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல கண்டென்ட் உள்ள கதைகள், நல்ல கான்டென்ட்டு, நல்ல எமோஷன் கலந்த கதைகள். அந்த மாதிரி வந்து இந்த படமும் வந்து சூப்பர் எமோஷனல் ஸ்டோரி. படத்துடைய பேர் வந்து சிறை. அந்த சிறைங்கிறதும் போலீஸ் காவல்துறை அதிகாரிகள் இப்படிலாம் காமிக்கும் போது கடைசி வரைக்கும் ஆனால் அந்த படத்தில் ஒன்று மட்டும் காமிக்கல, ஜெயிலை காமிக்கவே இல்லை. யாருமே ஜெயிலுக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஷாட் வைக்கல. அப்போது அதுவே ஒரு பெரிய ஒரு வித்தியாசமாக இருந்தது. அப்போ நான் வந்து என் நண்பர்கிட்ட கேட்டப்போ அவர் சொன்னார், அந்த சிறைக்குள்ளே அவங்க சிக்கிக்கிட்டாங்க சார், அந்த சிறை சார், அந்த சிறைங்கிறது ஒரு தடை, அந்த தடைக்குள்ளே அவங்க சிக்கிட்டாங்க அப்படின்னு. ஓ, அந்த மாதிரியா, அப்படி வச்சிருக்காரா அப்படின்னு சொல்லி அப்புறம் யோசித்தேன். இந்த படத்தில் வந்து கதை தான் தமிழ் எழுதியிருக்காரு, வசனத்துக்கு உதவி புரிஞ்சிருக்காரு, ஸ்க்ரீன் பிளே அண்ட் டைரக்ஷன் வந்து சுரேஷ் ராஜகுமாரி அவர் தான் பண்ணியிருக்காரு. ஸோ புது டைரக்டர், அருமையாக பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, சமீபத்தில் நடந்த விழாவில் வந்து அவர் சொல்லியிருக்காரு, அவர் என்ன அந்த பேப்பரில் இருந்ததோ அதுலேருந்து ஒரு சீன் மாறாமல் நான் எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து தமிழுடைய ரைட்டிங், தமிழ் யாருங்கிறது உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தமிழ் வந்து ஏகப்பட்ட படங்களில் வந்து நடிச்சிருக்கிறாரு. ஜெய் பீமில் போலீஸாக நடிச்சிருக்காரு. அவர் ஒரு சிறந்த இயக்குனரும் கூட. டானாக்காரன் அப்படிங்கிற படம் வந்து அவருடைய படங்கள்ல ரொம்ப பேசப்பட்ட ஒரு படம். தமிழ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையாக ஒரு கதையை வந்து கையாளுவது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த கதையை வந்து அவ்வளவு அழகாக கையாளுவார். அந்த மாதிரி தான் சிறை படத்துடைய கதையை வந்து கையாண்டிருக்காரு. அதில் அவர் சொல்ல வந்த ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு முஸ்லீம் அப்படிங்கிற அந்த பேர், அந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கும் அந்த பேருக்கு உண்டானவங்களுக்கும் ஒரு ஏற்படக்கூடிய சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது ஊரில், உலகத்தில் அப்படின்னு சொல்லுவாங்க. ஊர் உலகத்தில் நடக்கக்கூடிய அந்த ப்ராப்ளம் இருக்குது. அந்த ப்ராப்ளத்தை பற்றி தான் இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. அண்ட் இந்த படத்துடைய மியூசிக் அப்படின்னு பார்க்கும்போது ரொம்ப அருமையான பதிவு. அந்த அருமையான பதிவுன்னு சொல்லும்போது என்னன்னா, கிட்டத்தட்ட வந்து இந்த படத்தில் உள்ள பாடல்கள் வந்து அவ்வளோ நல்லா இருந்தது. ரொம்ப யதார்த்தமாகவும் இந்த ஜென்ரேஷன் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க எப்பவுமே, இந்த ஜென்சி கிட்ஸுக்கு பிடித்தமான அப்படின்னு சொல்லுவாங்க. கதையோடு ஒட்டிய ஒரு வரிகளும் சரி, அந்த மாதிரியான பாடல்கள். இந்த படத்துடைய மியூசிக் ஜஸ்டின் பிரபாகரன் ரொம்ப ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் இந்த பாடல்கள்னு சொல்லும்போது லிரிக்ஸ் அப்படிங்கிறப்போ ஜஸ்டின் பிரபாகரனே மன்னிச்சிரு அப்படின்னு ஒரு பாட்டுக்கு லிரிக்ஸ், மின்னு வட்டாம்பூச்சி அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் நேகா எழுதியிருக்காரு. அதுக்கப்புறம் வந்து நீலோத்தின்னு ஒரு பாட்டு இருக்குங்க, சாரதின்னு ஒருத்தர் எழுதியிருக்காரு. ரொம்ப நல்லா இருக்கு அந்த பாட்டு வந்து ரொம்ப நல்லா இருக்கு, நீலோத்தின்னு. அது ஒரு நீலோத்தின்னு நீலவண்ண பூ அப்படிங்கிறதா நீலோத்தி அப்படிங்கிறாரு. ரொம்ப நல்லா இருக்கு. சில புதிய வார்த்தைகளும் சில அற்புதமான வரிகளும் வரும்போது அந்த கவித்துவம் வந்து பாராட்டப்படுது. அந்த வகையில் வந்து இந்த படத்துடைய லிரிக் ரைட்டர் சாரதி, கார்த்திக் நேகா, அதுக்கப்புறம் ஜஸ்டின் பிரபாகரன் அவரே ஒரு பாடல் இருக்கார். அவங்க எல்லாருமே வந்து பாராட்ட வேண்டிய விஷயம். அண்ட் அந்த படத்தில் பாடல்கள் மட்டும் இல்லாமல் இந்த படத்துடைய பின்னணி இசையும் ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்தது. என்ன ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் சிறை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விக்ரம் பிரபு அப்படிங்கிற ஒரே ஒரு ஆர்டிஸ்ட் தான் இந்த படத்தில் known artist, established artist. அவரை மட்டும்தான் நமக்கு தெரியும். மற்றவங்க யாருமே இதில் நடித்து முன்ன பின்ன நீங்கள் பார்த்தது இல்லாத மாதிரியான கேரக்டர்ஸ். அதுதான் இந்த படத்துடைய மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி. அது வந்து உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா ஒரு படத்துக்கு வந்து இப்போ கேரளாவில் வந்து சில படங்கள் வந்து பண்ணுறாங்க. அந்த படங்கள்லாம் பண்ணும்போது அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு நோன் ஆர்டிஸ்ட் வச்சுக்கிறாங்க, நல்ல கதையாக எடுத்துக்கிறாங்க, நல்ல கதையாக எடுத்துக்கிட்டு அந்த கதையை எப்படி சொல்ல முடியுமோ சொல்கிறாங்க. ஆக்சுவலாக இதை வந்து விக்ரம் பிரபு அவர் வந்து ஒரு கான்ஸ்டபிள் கேரக்டர் கதிரவன். அதுக்கப்புறம் எல்கே அக்ஷய்குமார் தான் அறிமுகம். அதாவது செவன் ஸ்கிரீன் ஸ்டுடியோஸ் லலித்குமாருடைய பையன் நினைக்கிறேன். எல்கே அக்ஷய்குமாரை வந்து அவர் வந்து கதாநாயகனாக. அப்புறம் ஆனந்தா தம்பிராஜா அவர் வந்து மரியம்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அனிஷ்மா அனில்குமார் கலையரசின்னு ஒரு கேரக்டர். அதுக்கப்புறம் வந்து ஹரிசங்கர் நாராயணன், பாண்டி, ரம்யா சுரேஷ், சிஜு வில்சன். இதுதான் வந்து இந்த படத்துடைய ஸ்டார் காஸ்டிங். ரொம்ப யதார்த்தமான ஒரு கதையாக விக்ரம் பிரபுடைய அந்த ஹீரோயின் வந்து ரொம்ப நல்லா, அவங்க ஆக்சுவலாக என்னன்னா அவங்கள காமிச்சப்போ அவங்க சார்ந்து ஏதோ கதை போகும் அப்படின்னு நினச்சா அவங்க ஒரு முக்கியமான ரெண்டு காட்சிகளுக்கு மட்டும் வராங்க. அதாவது ஹீரோயின்னா பாட்டுக்கு யூஸ் பண்ணணும், அப்புறம் ஏதாவது ஒரு கிளைமேக்ஸ் சீனுக்கு வரணும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் முக்கியமான காட்சிகளுக்கு முக்கியமான நேரத்தில் ஒரு டைலாக் சொல்கிறாங்க. அந்த டைலாக் ரொம்ப சூப்பராக இருந்தது. சமீபத்தில் வந்து சில படங்கள் வந்து இவரை போன்ற இயக்குநர்களும் ரைட்டர்களும் வந்து மதிப்பிற்குரிய தமிழவர்கள் வந்து எனக்கு அவர் மேலே ஒரு பெரிய மதிப்பே வந்துருச்சு இந்த படத்துடைய கதையை பார்க்கும்பொழுது. ஏன்னா அவர் வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்கிறார். ஒரு இடத்துல ஒரு டைலாக் ஒன்று சொல்கிறார், ஏவா பொண்ணுங்களுக்கு இப்படியெல்லாம் இருந்தால் கூட அதுக்கப்புறம் காதல் வருமா என்ன அப்படின்னு ஹீரோ கேட்கும்போது அவர் சொல்கிறாங்க, ஆம்பளைங்களுக்கு காதலிக்கிறதுக்கு 1008 காரணம் இருக்கலாம், பொண்ணுங்களுக்கு லவ் வந்தால் வந்தது தான், அப்புறம் அவனை லவ் பண்ண ஆரம்பிச்சானா அவனுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க அப்படின்னு சொல்லி, that is an unconditional love அப்படிங்கிற ஒரு விஷயம். சமீபத்தில் இது இன்னொரு படத்துலையும் பயன்படுத்தியிருந்தாங்க, அதுதான் ஆரோமலே அப்படிங்கிற படத்தில். ஸோ அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு காட்சியிலையும் சரி ஒரு வசனத்துலேயும் சரி அவ்வளவு கவனம் செலுத்தியிருக்காங்க. அதாவது ஒரு திரைப்படம் என்பது டாப் டு பாட்டம், ஃபஸ்ட்டு சீன்லேருந்து லாஸ்ட்டு சீன் வரைக்கும் எதுவுமே ஒரு ஃபில்லராக இல்லாமல் கரெக்டான கதை, கரெக்டான சீனு எல்லாம் அவ்வளவு அழகாக அமையணும் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க. அது மாதிரியான மிக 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 அற்புதமாக ஒரு ஸ்க்ரீன் பிளே கொடுத்து அதை வந்து அற்புதமாக அதை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு நமது சுரேஷ் ராஜகுமாரி. அவருடைய முதல் படம். அந்த தமிழுடைய எழுத்து இந்த படத்தில் வந்து அவ்வளோ பிரமாதமாக இருக்குது, அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. அந்த கதையை சொன்ன விதம் அவ்வளோ பிரமாதமாக இருக்குது. அதில் ஒரு சொல்ல வரும்போது தான் தெரியுது, அதாவது என்னன்னா அந்த முஸ்லீம் பேர்கள் கொண்டதுனாலே அவங்க மேலே ஒரு தவறான அபிப்பிராயம் எப்பொழுதுமே வச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது. அதாவது இங்கே வந்து சமீபத்தில் வந்து நம்ம பாரஞ்சித் அவர்கள் சொல்லியிருந்தார், எப்பவுமே வந்து சாதி ரீதியான படங்கள்னா உடனே எங்களை வந்து குற்றம் சாட்டிடுறாங்க அப்படின்னு. எப்படி திரைப்படங்கள் ஆகுங்களோ அந்த மாதிரி வந்து காமன் லைஃப்லேயே வந்து ஏதாவது ஒரு போலீஸு கேஸுன்னு ஆகணும், முஸ்லீம்னானா இவன் பண்ணியிருப்பான் பண்ணியிருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லிடுறாங்க. அப்படி கிடையவே கிடையாது. அதில் ஒரு இடத்துல ஒரு டைலாக் ஒன்று சொல்கிறார், அப்துல் கௌஃப் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேரக்டர் பேர். அப்போ அவர் சொல்கிறார், இலங்கை தமிழர்களுக்காக முத முதல்ல தீ குளிச்ச ஒரு இஸ்லாமியன் தான் அப்துல் கௌஃப் தெரியுமா அப்படிங்கிறாரு. சிலுத்துருச்சு. அது வந்து ரொம்ப அருமையான ஒரு இடமா இருந்தது, அற்புதமான இடமா இருந்தது. ஸோ அதனால் வந்து எப்போவுமே இஸ்லாமிய சகோதரர்கள் பற்றி ஒரு தவறான கண்ணோட்டத்தை இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இந்த படம் வந்து ஒரு எடுத்துக்காட்டு. அதை மிக மிக ரொம்ப ஒரு லாவகமாக அந்த ஸ்க்ரீன் பிளே அவ்வளோ அழகாக ஹேண்டில் பண்ணியிருந்தார். அண்ட் இந்த கதையில் வந்து எனக்கு காமிச்சதில் வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, பாசிட்டிவான ஒரு ஆட்டிடியூட், ஒரு பாசிட்டிவிட்டி. வாழ்க்கை என்பது, அது சமீபத்தில் கூட ஒரு எழுத்தாளர் சொன்னதை நான் அடிக்கடி சொல்லிகிட்டே இருக்கிறேன். அதாவது என்னென்னா, அவர் இந்த எழுத்தாளர் வந்து ஒரு படத்தில் வர்ற ஒரு எழுத்தாளர், அவர் சொல்கிறார், என் கதையில் நான் என்னுடைய கேரக்டருக்கு ஆள் அடிப்பேன் கொல்லுவேன், அது என் இஷ்டம் அப்படின்னு. அப்போ ஆப்போசிட் உட்காந்து ஒரு கம்யூனிஸ்டவாதி சொல்கிறாரு, கதையிலையாவது அவங்க ஜெயிக்கட்டுமே அப்படிங்கிறாரு. அதுதான் சினிமாங்கிறது. என்னன்னா, நம் நிஜ வாழ்க்கையில் வந்து நமக்கு சுபமான ஒரு முடிவு வருமானு தெரியாது. ஆனால் சினிமாவில் வந்து சுபம் அப்படின்னு முன்னாடியெல்லாம் போடுவாங்க. எதுக்குன்னா அந்த சுபமான முடிவு வரும்பொழுது ஒரு திருப்தியோட வீட்டுக்கு போகிறது, ஒரு 2.5 மணி நேரம் நம்ம வாழ்க்கையில் எல்லாத்தையும் மறந்து நமக்குள்ள ஒரு பாசிட்டிவை உண்டு பண்ணுறது, அதுதான் பல பேருடைய வாழ்க்கையை உயர்த்தியது. அந்த சுபம்னு போடும்போது தான், ஓ குடும்ப சரணா இப்படி தான் இருக்கும், கடைசியாக சரியாயிடும் சுபம். ஆக்ஷன் அடிதடினா இப்படி தான் இருக்கும், கடைசியாக சரியாயிடும் சுபம். இது எல்லாம் ஒரு நாள் கடந்து போகும். சிவகுமார் சார் அருமையான ஒரு வாக்கியம் சொல்லுவார், இதுவும் கடந்து போகும் அப்படின்வார். இதுவும் கடந்து போகுங்கிறத நமக்கு அடிக்கடி உணர்த்தியது தான் தமிழ் சினிமா. அதில் நெகட்டிவான டிராஜிக்கான முடிவுகள் வந்து வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்பவுமே நான் சொல்லுவேன். டிராஜிக்கான முடிவுகள் இருக்க வேண்டாமே, அது நல்லா சுபமாக முடிச்சிடலாமே அப்படின்னு. பட் சில இடத்துல டிராஜிக்கான முடிவுகள் வரும். அது வந்து ஒரு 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 ஷாக், ஒரு ஆக்சிடென்ட் அப்படிங்கும்போது ஒரு டிராஜிக்கான முடிவு இருக்கும். அந்த ஆக்சிடென்ட் அந்த ஷாக் வரும்போது ஓகே. பல பல ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து மைனா அப்படின்னு ஒரு திரைப்படம் பார்க்குறேன். அந்த மைனாங்கிற திரைப்படத்தில் வந்து அமலாபால் வந்து இறந்துடுறான். அமலாபால் இறந்துடுறான்னு கேள்விப்பட்ட அடுத்த செகண்டு எப்படி இறந்தா, ஏன் இறந்தா, எதனால இறந்தா, யாரு கொன்னா, இது எதுவுமே கேட்காம விதார்த்து நேராக போய் ட்ரெயினில் குடிச்சு செத்துருவார். அப்போ அந்த காட்சியை நான் பார்க்கும்போது நான் சொன்னேன், அந்த படத்துடைய ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காதலில் அவ இல்லை, அவ்வளோதான். அவள் இல்லைங்கிறதுனால போய் அவளை நீ தான் கொன்னுட்டியா, இனிமே அவளே இல்லை, நீ தான் கொன்னுட்டியா, உன்னால தான் அவன் செத்துட்டாளா, உன்னை நான் கொல்றேன் அப்படிங்கிறதுலாம் இல்லாமல் அவள் இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே இல்லைன்னு அவன் காதலில் தெளிவாக இருந்திருக்கான். அது ஆக்ஷன் படமாக மாறல. அவன் போய் பழி வாங்குறதா இருந்தால் அது ஆக்ஷன் படமாக மாறி இருக்கும்.
ஸோ அந்த மாதிரி ஒரு கதையுடைய ஒரு வித்தியாசமான ட்ரீட்மெண்ட்டாக ஒரு திரைப்படம் பார்க்கும் பொழுதே அந்த படம் வந்து நமக்கு தெரியும், ச்சே இதை வேற மாதிரி எடுத்துருக்கலாமே அப்படின்னு. அதையே அந்த அந்த கதையை பின்புலமாக கொண்டு ஒரு வித்தியாசமான திரைக்கதை வைத்து, அந்த வித்தியாசமான திரைக்கதை மட்டும் இல்லாமல் அதுக்கு ஒரு நல்ல கேரக்டரைசேஷன் கொடுத்து ஒவ்வொரு இடத்துலையும் அதை ஒரு ஒரு முஸ்லீமில் இருக்கக்கூடிய ஒரு பையன், அந்த பையன் பாதிக்கப்பட்டான் அப்படிங்கும்போது அதை என்ன மாதிரி ஹேண்டில் பண்ணுறாங்கிறதும், ஒரு கோர்ட்லேயும் வக்கீல் சொல்கிறதையும் இந்த மாதிரி சில விஷயங்களை அந்த கதையை அப்படி கொண்டு போயிருந்தார். பேஸ் லைன் மட்டும் அங்கேருந்து எடுத்துருக்காங்க. அந்த கதை வந்து மைனா மாதிரி ஒரு லவ் ஸ்டோரி, மைனா மாதிரி ஒரு லவ் ஸ்டோரினா அந்த பேஸ் லைன் எங்கே இருக்குது, மற்ற விஷயங்கள், அதாவது ஒரு நீதிபதி கோர்ட்டில் ஏன் கேஸ் டிலே ஆகுது, அப்புறம் ஒரு காவல்துறை படுற கஷ்டம் என்ன, மேலதிகாரிகிட்ட படுற கஷ்டம் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் ரொம்ப அழகாக அற்புதமாக எழுதியிருக்காரு. உண்மையிலேயே தமிழ் அவர்கள் வந்து பாராட்டுக்குரியவர், அற்புதமான ஒரு இயக்குனர், பாராட்டுக்குரியவர், பிரமாதமான எழுத்தாளர். இப்படிப்பட்ட ரைட்டர்ஸ் வேணும். சுரேஷ் ராஜகுமாரி மாதிரியான நல்ல இயக்குனர்கள் வேணும் தான் நான் சொல்கிறேன். அப்படிப்பட்ட ரைட்டர்ஸும் இயக்குனர்கள் இருக்கும்போது தமிழ் சினிமா வேறொரு நிலைக்கு கொண்டு செல்லும். இந்த வேற லெவல் வேற லெவல்னு சொல்லலாம், அந்த வேற லெவலுக்கு போயிடுவாங்க. அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதனால் வந்து முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு காட்சி அமைப்பில் எந்த லெவலுக்கு நம்ம கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த காட்சி அமைப்புங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அந்த காட்சி அமைப்பில் எப்படி கவனம் செலுத்தணுங்கிறத தெரிஞ்சுக்கணும். அந்த காட்சி அமைப்பு கவனம் செலுத்தி கரெக்டாக எடுத்துட்டாங்கன்னா எந்த திரைப்படமும் மிகப்பெரிய வெற்றி அடையும். ஒரு திரைப்படத்திற்கு மிக முக்கியம் வந்து ஒரு ஸ்டார்ஸ் கிடையாது, ஒரு நல்ல இயக்குனர்கள் தான், நல்ல கதையாசிரியர்கள் தான் ஒரு ஸ்டாரை உருவாக்குறாங்க, ஒரு கேரக்டரை உருவாக்குறாங்க, ஒரு கதாபாத்திரம் உருவாகுது. அந்த கதாபாத்திரங்கள் வெற்றி அடையும். அந்த கதாபாத்திரங்கள் வந்து நம்ம இயல்பு வாழ்க்கையில சந்திச்ச கதாபாத்திரங்களா இருக்கும். அந்த கதாபாத்திரங்களை கொண்டுதான் அந்த திரைப்படம் எடுக்கப்பட்டது. இந்த ஆண்டின் சிறந்த திரைப்படமாக சிறை இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான டவுட்டுமே கிடையாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான திரைக்கதையாக அதுக்கு எடுத்து சென்ற விதம் அவ்வளோ நல்லா இருந்தது. அதுக்காக மற்ற படங்கள் நான் நல்லா இல்லைன்னு சொல்லலை. எனக்கு இந்த ஆண்டில் ரிலீஸ் ஆனதில் நான் நிறையா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து இப்போ இப்படி இந்த பக்கமாக போனோம்னா லைக் ஆரம்பத்தே சொன்னோம்னா மெட்ராஸ் மேட்னியோ, ஹவுஸ்மேட்ஸோ, லவ் மேரேஜோ, பன் பட்டர் ஜாமோ, 3 BHKவோ, மிடில் கிளாஸோ, அதுக்கப்புறம் வந்த ஆரோமலே படமோ, இந்த படம்லாம் வந்து மனதை தொட்ட திரைப்படங்கள். குமார சம்பவம், இதெல்லாம் மனதை தொட்ட திரைப்படங்கள், அற்புதமான திரைப்படங்கள். மாயக்கூத்து, இதெல்லாம் மறுக்கவே முடியாது. அந்த வரிசையில் சிறை வந்து ரொம்ப முழுமையான ஒரு திரைப்படம், ஆரோமலே முழுமையான திரைப்படம், மெட்ராஸ் மேட்னி முழுமையான திரைப்படம், 3 BHK முழுமையான திரைப்படம். எந்த ஒரு காட்சி அமைப்பும் அதுல போலியா இல்லை. பன் பட்டர் ஜாம் எடுத்துக்கோங்க, எந்த ஒரு காட்சி அமைப்பும் சும்மா ஒன்று வைக்கலாம் அப்படின்னு இல்லை.
இதை ஏன் நான் திரும்ப திரும்ப என்னுடைய வீடியோக்களில் பதிவு செய்துட்டு இருக்கிறேன் அப்படின்னா அதுக்கு காரணம் இது போன்ற கதைகளும் இது போன்ற திரைப்படங்களும் வரணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ கண்டிப்பாக வரும்னு நினைக்கிறேன். நீங்கள் சிறை பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு முழுமையான ஒரு திருப்தியான ஒரு படம் பார்த்தோங்கிற அந்த ஃபீல் கிடைக்கும். அதே மாதிரி நேரம் இருந்தால் ஹாட் ஸ்டாரில் ஆரோமலே அப்படிங்கிற படம் பாருங்க. அற்புதமான படம். சாரங் தியாகு அவருடைய டைரக்ஷனில் வந்த படம். அந்த படம் வந்து நான் சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னடா இந்த படத்தோட விமர்சனம் இந்த படத்தை சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அது ஒரு மிகச்சிறந்த படம். மிக அழகாக எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான காதல் கதை. ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் உள்ள புரிதலுக்கான கதை. ஒரு திருமண வாழ்வுங்கிறது என்ன அப்படின்னு சொல்கிற ஒரு அருமையான கதை. அந்த கதையை பாருங்க, அற்புதமாக இருக்கும். நல்ல காமெடியாகவும் நல்ல அருமையான ஸ்கிரீன் பிளேல எடுக்கப்பட்ட படம் அது. நன்றி.